Hi friends, welcome to Parotta Channel. Malaiyanur angaliye கலை நிகழ்ச்சி மேடையில் அம்மன் வேஷங்களுடன் பம்பை இசையுடன் ஆட்டமாடும் வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Parotta Channel இல் போகிற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடக்க பம்ப முரசொலிக்க உரிமை மேலந்தான் ஒலிக்க சித்தானி நாட கட்டி நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோயில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே ஆத்தால அழைக்கின்ற நீ ஆடி வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே குருசொல்ல வாடியம்மா என் உலகம் தேவியம்மா. அம்மா அம்மா குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காக்கோ தேவி அம்மா. அம்மம்மா Malaiyanur angaliye மாகாளி திருசூலியே குரு சொல்ல வாடி அம்மா என் குலங்காக்கம் தேவி அம்மா. அம்மம்மா சித்தாங்க நாட கட்டி அம்மா திங்கரத மீதேறி, சித்தாங்க நாட கட்டி அம்மா திங்கரத மீதேறி, தேரோட வீதியிலே அம்மா நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா அங்காளியே அம்மா மாக்காளி திருசூலியே அம்மா குறி சொல்ல வாரும் அம்மா எங்க குலங்காக்கோ தேவி அங்காள ஈஸ்வரியே தாயே சுந்தரியே சுந்தரியே உங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆடி வர தேரினிலே அம்மா அழகாக வருபவளா அம்மம்மா Malaiyanur angaliye மாகாளி திருசூலியே குருசொல்ல வாடி அம்மா என் குலங்காக்கம் தேவி அம்மா. அம்மம்மா மலையனூர்.
அங்காளியே. ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணம்மா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா. ஆடி வரும் தேரினிலே அசந்து வரும் மாரியம்மா, ஆயிரங்கள் கொண்டவளே என் காளி அம்மாவே. திருவிளக்கு ஒளியிலே அம்மா திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியிலே அம்மா திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு ஒளியிலே அம்மா மங்க குறி சொல்லிடம்மா. அம்மா
அங்காளியே
தாயே
திருசூலியே
அம்மா
வாரும் அம்மா எங்க குலங்காக்கும் தேவி அம்மா.
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. ஆடி வரும் தேரினிலே அம்மா அழகாக வருபவளா அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே அம்மா அகாளி திருசூலியே.